Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களுடைய உறுதி தேவனுடைய சிங்காசனத்தையே அசைக்கும். ஆதார வசனம் ஏசாயா 26:3. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம். இது நம்மால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. எபேசியர் 2:8. எதையும் செய்து இந்த விலையேறப்பெற்ற ஒப்பற்ற ரட்சிப்பை பெறவில்லை. இது நம்முடைய கிரியையினாலே கிடைக்கவில்லை, அவருடைய கிருபையினாலே கிடைத்தது. ரோமர் 9:15 படி, எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன் என்று சொன்னவர் நம்மேல் இரக்கமும் மன உருக்கமும் வைத்தார், அழைத்தார், ரட்சித்தார், தமது பிள்ளை என்ற மகிமையும் கொடுத்தார். ரட்சிக்கப்பட்ட யாவரும் அவரை பற்றி கொண்டோம். அவரும் நம்மை தம்மோடு ஒட்ட வைத்துக் கொண்டார். யோவான் 15:2-5. இயேசு செடி, நாம் கொடிகள். கொடிகள் செடியோடு இருக்கும் வரை எல்லாம் கிடைக்கிறது, கனி கொடுக்கிறோம். எல்லாம் சுமூகமாக போகும் வரை பிரச்சனை இல்லை. நம் வாழ்வில் எதிர்பார்த்த காரியங்கள் ஏதும் நடக்காத போது, சூழ்நிலைகள் எல்லாம் பாதகமாக எதிராக நடக்கும்போது, கர்த்தர் ஏதும் செய்யாது மௌனமாக இருப்பது போல் இருக்கும் காலத்தில் நம்முடைய பற்று எப்படி இருக்கிறது? இப்படிப்பட்ட காலத்திலும் உறுதியாய் பற்றி கொண்டோமா? நம்புகிறோமா? நம்பிக்கையில் பலவீனப்பட்டு போய்விடுகிறோமா? தளர்வு ஏற்படுகிறதா என்பதுதான் கேள்வி. வாழ்வு காலத்தில் கர்த்தர் நம்மோடு இருந்து காரியங்களை நடத்துகிறார், பாதுகாக்கிறார், காரியங்களை வாய்க்கச் செய்கிறார். இப்படிப்பட்ட காலத்தில் அவரை பற்றி கொண்டிருப்பது, தேடுவது, நிலைத்திருப்பது ஒன்று கடினமல்ல. யோபுவை போல, தாவீதை போல, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களைப் போல, யோசேப்பை போல, தானியேலை போல எக்காலத்தில் நம் பிடி தளராமல் இருக்கிறதா? விசுவாசம் மெருகேறுகிறதா என்பதுதான் சவால், வாழ்வின் சவால். இவர்களின் வரலாறு ஏன் வேதத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது? நமக்கு திருஷ்டாந்தரங்களாக. நாம் நாமாகவே நம்முடைய சுய பலத்தினால் விசுவாசத்தை கூட்டிக் கொண்டு சாட்சியாக நிற்க முடியாது. சகரியா 4:6. நமக்குள்ளே இருக்கும் ஆவியானவர் வேதத்தின் மகத்துவங்களை காட்டுகிறார், உணர்த்துகிறார், வசனங்களை சுட்டி காட்டுகிறார், சாட்சிகளை பார் என்கிறார், சத்தியத்தை கேள் என்கிறார். இப்போது கீழ்ப்படியும் போது நமக்கு இப்படியே, நமக்கும் இப்படியே நடக்கும் என்று உணர்ந்து மறுபடியும் எழுந்து இறுக பற்றி கொள்கிறோம். சங்கீதம் 119:1-2, சங்கீதம் 71:21. இந்த வசனங்கள் உங்களுக்கு உதவும். அவரை தவிர வேறு ஒன்றும் எனக்கு இல்லை என்று பிடித்து கொண்டதை, உறுதியை, நம்பிக்கையை பேச்சிலே செயலிலே காட்டும் பொழுது கர்த்தர் இறங்கி வந்து கிரியை செய்கிறார். அவர் தாமதிப்பதே இல்லை.
தானியேல் இந்த மூன்று நண்பர்களின் உறுதியை கனப்படுத்த உலகிற்கு காட்ட அவர்களோடு அக்கினியில் உலாவி வெளியே கொண்டு வந்து அவர்களுக்கு பூரண சமாதானத்தை, தமது பரிபூரணத்தை காட்டினார். அந்நிய ராஜாவால் கர்த்தர் மகிமைப்பட்டார். ரட்சிக்கப்பட்ட பின் சகல ஆசீர்வாதங்களுக்கு நாம் உரிமையாளர் என்பதை அறிந்திருப்பது மட்டுமல்ல, அவரை அறிகிற அறிவிலும் தேர வேண்டும். அந்த அறிவுதான் நமக்கு வளர்ச்சியை கொண்டு வரும். நம்மில் ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கிறார். அவருக்கு கீழ்ப்படியும் போது மட்டுமே இந்த அற்புத மாற்றங்கள் நமக்குள்ளே இருந்து வெளிப்படுகின்றன. கர்த்தர் பார்க்கிறார், நம்மை சுற்றி இருப்பவர்களும் பார்க்கிறார்கள். இப்படி தினமும் மாற்றம் அடைந்து உறுதியாய் பற்றி கொள்ளும் போது ஏது நடக்கவில்லை என்றாலும் அவர் மேல் உள்ள பற்றை, அன்பை, பயபக்தியை நாம் வெளிப்படுத்தும் கண்ணியத்தை அவர்கள் பார்க்க தவறுவதே இல்லை. எப்படி வைராக்கியமாய் இருக்கிறார்கள் பாருங்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். ஒரு நாள் வருகிறது, யாவரும் காணும் வகையில் விடுதலை, உயர்வு, சுகம், வளம், மேன்மை அடையும் போது அவர்கள் வாயடைத்து போகிறார்கள். இதுதான் அவர்களை இம்பேக்ட் பண்ணுகிறது. இந்த தேவன் இவர்களை விடுவதில்லை, பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்கிறார், முழுமையான ஆசீர்வாதம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். சங்கீதம் 126:2. இந்த வெளிச்சம், இந்த தேவன் நமக்கு வேண்டும் என்று வருகிறார்கள். இந்த நிலையைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நம்முடைய வாழ்வு சொல்லாமலேயே பிறரின் மனக்கண்களை திறக்க வைக்கிறதா? அப்படி என்றால் நம்முடைய நம்பிக்கையை, உறுதியை வெளிச்சமிட்டு காட்ட கர்த்தர் தவறுவதே இல்லை. இப்படிப்பட்ட உறுதி கொண்டவர்களை தனது கண்மணி போல் காக்கிறார். சங்கீதம் 17:8. ஒருவர் இவர்களை தொட முடியாது. இவர்களை பற்றி ஒரு வார்த்தை கூட எதிராக பேச கர்த்தர் அனுமதிப்பதில்லை. வாய்களை, உதடுகளை கட்டுகிறார். சமுத்திரத்தின் மும்முரத்தை, அலைகளை, இறைச்சிகளை, ஜனங்களில் அமளியை அமர்த்துகிறார். எதிரியின் வாயை அடைத்து போடுகிறார். ஏசாயா 31:5 சொல்லப்பட்டது போல பறந்து காக்கிற பட்சியை போல இவர்கள் எங்கிருந்தாலும் ஆபத்து காலத்தில் ஓடி வந்து காத்து தூக்கி விடுகிறார். எதிரியின் கையில் விடுவதே இல்லை. தமது கூடார மறைவிலே மறைத்து பாதுகாக்கிறார். அதாவது அவருடைய பிரசன்னம் இந்த உறுதி உடையவர்களை மூடிக்கொள்கிறது. எதிரி அருகிலேயே இருந்தாலும் அவன் கண்களுக்கு இவர்கள் தெரிவதில்லை. ஒரு மிஷினரி மிகவும் தாக்கப்பட்டார். எதிரிகள் வீட்டை சுற்றி நின்றார்கள். இவர் மேல் வீட்டில் இருக்கிறார். சரி, இந்த இடத்தில் இருந்தால் ஆபத்து என்று டாக்ஸி பிடித்து குடும்பத்தோடு வெளியே இன்னொரு மிஷினரி வீட்டுக்கு போய்விடலாம் என்று ஏற்பாடு பண்ணி எல்லாம் டாக்ஸி கீழே நிற்கிறது. அவர்கள் மேலே இருந்து குடும்பத்தோடு வந்து அந்த டாக்ஸியில் ஏறுகிறார்கள். டாக்ஸி புறப்பட்டு போகிறது. அங்கேதான் அதே இடத்தில் தான் எதிரி நிற்கிறான், முகாமிட்டிருக்கிறான், சுற்றி நிற்கிறான். அவர்கள் கண்களுக்கு முன்பாகத்தான் போகிறார்கள். அவர்கள் பயந்து கொண்டு நடுங்கிக் கொண்டேதான் வண்டிக்குள் ஏறி போய்விட்டார்.
அவர்கள் கண்டு கொண்டதாக தெரியவில்லை. கேட்டீர்களா? கண் மயக்கம் உண்டாக்கி விடுவார். இது மிஷினரி சொன்ன சாட்சி. ஆவியில் எளிமையோடு கர்த்தரை உறுதியாக பிடித்து கொண்டு அமைதியாக நடவுங்கள். சத்ருவின் கைக்கு, கண்ணிக்கு, கோர்ட்டு கேஸுக்கு, வேண்டாத வழக்குக்கு, பொய் வழக்குக்கு விலக்கி காப்பார். வறட்சிக்கு விலக்கி செழிப்புண்டாக்கி தருவார். ஆதியாகமம் 26:12. உங்கள் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும், பாதுகாப்பு உண்டாகும். இந்தியாவின் முப்படை பாதுகாப்புக்கும் மிஞ்சினது கர்த்தருடைய பாதுகாப்பு. அவரது செட்டைக்குள்ளேயே வைத்துக் கொள்வார். இந்த செட்டையில் சுகம் உண்டு, செழிப்பு உண்டு, உயர்வு உண்டு, மேன்மை உண்டு. உங்களுக்குத்தான், உங்களுக்குத்தான். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீ சொல் தவறாதவர், அனைத்தையும் செய்து முடிப்பவர். நாங்கள் எங்களிடம் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை ஆவியான துணை கொண்டு காத்துக்கொள்ள கிருபை தார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.